வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். மனைவியை நேசியுங்கள், தொழிலதிபர் அட்வைஸ். வாரத்தில் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என எல் அண்ட் டி தலைவர் சுப்பிரமணியன் கூறியுள்ள கருத்துக்கு பிரபல தொழிலதிபர்கள் ஆனந்த் மஹேந்திரா, அதார் பூனேவாலா எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட அவர்கள் வலியுறுத்தினர். இம்போசிஸ் நிறுவனர் நாராய நிறுவனர் நாராயணமூர்த்தி வாரத்தில் எழுபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே கூறினார். அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலரும் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் கட்டுமானம் உட்பட பல துறைகளில் ஈடுபட்டுள்ள எல் அண்ட் டி நிறுவனத்தின் தலைவர் சுப்பிரமணியன் வாழ்க்கையில் வெற்றி பெற வாரத்தில் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார். இதை தவிர ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் எவ்வளவு நேரம்தான் மனைவியின் முகத்தை வெறித்து பார்ப்பீர்கள்? அதுபோல் தீரா என் மனைவி அருமையானவர், அவரை வெறித்து பார்த்து கொண்டிருப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும் என பதிவிட்டுள்ளார். இதை பகிர்ந்து மருந்து தயாரிப்பு துறையில் ஈடுபட்டுள்ள சீரம் இந்தியா நிறுவனத்தின் தலைமை செயலர் அலுவலர் ஆனந்த் அதார் பூனேவாலா ஆனந்த் மஹேந்திரா கூறியுள்ளது சரி. என் மனைவி மிகவும் சிறந்தவர். ஞாயிற்றுக்கிழமைகளில் என்னை பார்த்து கொண்டிருக்க அவர் விரும்புகிறார். எவ்வளவு மணி நேரம் வேலை செய்கிறோம் என்பதை விட எந்த அளவுக்கு தரமான வேலை செய்கிறோம் என்பதே முக்கிய முக்கியம். அலுவலகம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை சரியாக சமாளிக்க வேண்டும் என கூறியுள்ளார். நன்றி.